அந்த நோய் வந்து தீர்க்கிறதுக்கு கடவுள்கிட்ட தான் எவ்வளவோ போய் சாமி கும்பிட்டேன். அதெல்லாம் எனக்கு க்யூர் ஆகலை. அப்புறம் இந்த பூங்காவை வந்து அமைச்சதுக்கப்புறம் பூங்காவில் வந்து நான் யோகாவிலையும் ஜிம்பாவிலையும் இது பண்ணி எனக்கு அந்த நோயெல்லாம் கொண்ட கண்ட்ரோல் ஆச்சு. இதை அமைச்சு கொடுத்த தமிழமுதன் சாருக்கும் மலர்விழி அம்மாவுக்கும் காயத்ரி அம்மா சொல்லி தந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இந்த பார்க்குக்கு வரனால எங்களுக்கு மன நிம்மதி, பொழுதுபோக்கு, சந்தோஷம் கிடைக்கிது. சின்ன குழந்தைங்கள நிறைய விளையாடுற பிள்ளைங்களையெல்லாம் நாங்கள் பார்க்குறோம்.
இந்த பயிற்சி செய்கிறதுனால எனக்கு இவ்வளோ ரிசல்ட் வந்திருக்கு மேம், நான் இவ்வளோ பயன் அடைஞ்சிருக்கேன்னு என்கிட்ட ஷேர் பண்ணும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக எனக்கு இருக்குது. இது முக்கியமாக இதோட எல்லா பெருமையும் திரு தமிழமுதன் அவர்களுக்கும் திருமதி மலர்விழி தமிழமுதன் அவர்களுக்கும் தான் போய் கண்டிப்பாக சேரும்.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 6 கிலோ நான் வெயிட் லாஸ் ஆனேன். அதுக்கப்புறம் நிறைய ஃபன் கேம்ஸ் அந்த மாதிரி ரொம்ப மைண்டெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அதுவும் என் ஏஜ் குரூப்பில் கிடைக்கும் பொழுது நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷங்களை பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஹாப்பி ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். தினம் தினம் நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். சார் வந்து நீண்ட ஆயுளோட தீர்காயுசோ ஆரோக்கியமாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் திரு தமிழ் அமுதன் அவர்கள் மூலமாக தலைசிறந்த ஊராட்சியாக செயல்படும் ஆதனூர் ஊராட்சி காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கூடுவாஞ்சேரி அடுத்த ஆதனூர் ஊராட்சியில் ஆதனூர், கொற்கந்தாங்கல், டிடிசி நகர், பலராமபுரம், லட்சுமிபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 15,000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு திமுக ஊராட்சி மன்ற தலைவராக பிரபல தொழிலதிபர் திரு தமிழமுதன், ஒன்றிய கவுன்சிலராக மலர்விழி தமிழமுதன் ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இருளர், ஆதிதிராவிடர் உட்பட அனைத்து தரப்பு மக்களும் ஒற்றுமையை பேணிக்கும் விதத்தில் செயல்படும் ஆதனூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு தமிழமுதன் அவர்கள் செயல்பாட்டில் திராவிடத்தின் திறவுகோல் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெயரில் கலைஞர் பூங்கா மூலமாக குழந்தைகள், தாய்மார்கள், வயோதிகர்கள் மற்றும் ஆண்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் மன நிம்மதியுடனும் சொர்க்கத்தில் வாழும் சொர்க்க பூமியாக மாற்றி தந்த ஆதனூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு தமிழமுதன் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் மனமாற தெரிவித்தனர். மட்டுமின்றி பூங்காவில் உள்ள உடற்பயிற்சியின் செயல்பாட்டினால் நீண்ட நாட்கள் குணமாகாத நோய்களையும் குணமாக்கும் யோகாசனம் மற்றும் பல உடற்பயிற்சிகளையும் முறையாக கற்றுக்கொண்ட உடற்பயிற்சியாளர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் ஆதனூர் ஊராட்சி மக்கள் மிகவும் சந்தோஷமாகவும் மன நிம்மதியுடனும் வாழ்கின்றனர்.
எனக்கு பேர் தங்கம். நான் வந்து இந்த டிடிசி நகரில் தான் இருக்கேன். எங்களுக்கு ஒரு பார்க் இல்லாமல் இருந்துச்சு. இந்த பார்க்கு அமைக்கணும்னு சொல்லி ரொம்ப சார்கிட்ட வேண்டி கேட்டுட்டு இருந்தோம். அது மாதிரி எங்களுக்கு பார்க் அமைச்சு கொடுத்தாங்க. இங்கே பார்க் வந்ததுலேருந்து நாங்கள் வந்த அன்னையிலேருந்தே நாங்கள் எல்லாம் வந்துகிட்ருக்கோம். இங்கே வந்து யோகா கிளாஸில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒரு வருஷமாக யோகா வந்து பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு யோகா பண்ணதுலேருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன பசங்களை மாதிரி உள்ள ஒரு ஹாப்பினஸ் இருக்குது.
நான் 72 கிலோ இருந்தேன், எடையாக இருந்தேன். இப்போ 64 கிலோவாக மாறி இருக்கேன். ஆனால் அப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்து கொஞ்சம் நரம்பு தளர்ச்சி மாதிரி இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த நரம்பு தளர்ச்சியெல்லாம் கொஞ்சம் மாறி இருக்குது. கால் இழுக்கிறது, இந்த முகம் வந்து ஷேக் ஆகிறது, இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ஜும்பாவிலையும் ஜாயின் பண்ணியிருக்கேன், யோகாவிலையும் ஜாயின் பண்ணதுனால எனக்கு எந்த நல்ல மாற்றம் தெரியுது. எடையும் கம்மியாக இருக்குது, எந்த டயட்டும் இல்லாமல் நல்லா இருக்கேன். இந்த பார்க் அமைஞ்சதுக்கு அமைச்சு கொடுத்த தமிழமுதன் சாருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மலர்விழி அம்மாவுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் குருசாமி. நான் வெங்கடேஸ்வரா நகரில் இருக்கேன். இந்த பார்க்குக்கு வரனால எங்களுக்கு மன நிம்மதி, பொழுதுபோக்கு, சந்தோஷம் கிடைக்கிது. சின்ன குழந்தைங்கள நிறைய விளையாடுற பிள்ளைங்களையெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். பிள்ளைங்களுக்கும் ஒரு நல்ல ஆர்வம் கிடைக்கிது. பேரண்ட்ஸ் அதை நான் பிள்ளைங்களை நம்பி பேரண்ட்ஸ் வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை, நல்ல நிம்மதியாக இருக்கிறோம்.
என் பேர் தங்கமணி. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்குது. ஊராட்சி மன்ற தலைவருக்கு நன்றி.
என் பேர் திவ்யா. நான் இங்கே வந்து போன ஆகஸ்ட் மாதம் வந்தேன். இங்கே வந்ததுனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 6 கிலோ நான் வெயிட் லாஸ் ஆனேன். அதுக்கப்புறம் நிறைய ஃபன் கேம்ஸ் அந்த மாதிரி ரொம்ப மைண்டெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. காலேஜ் டேஸ்க்கு அப்புறம் நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் எங்கேயும் நம்ம போகிறதில்ல. இது வந்து திருப்பி நம்ம லைஃப் வந்து திருப்பி எவ்வளோ கலர்ஃபுல்லாக மாறுமோ அந்த அளவுக்கு இங்கே மாற்றிருக்காங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த கிளாஸ் செஷன் முடிஞ்ச உடனே இங்கே இருக்கிற அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்ச நேரம் ஒர்க் அவுட் பண்ணுவோம். அப்புறம் சுற்றி வாக்கிங் போவோம். வந்து நான் ஆக்சுவலாக ஹை பிபி எனக்கு இருந்தது, ஹை பிபி இருந்தது, கொலஸ்ட்ரால் இருந்தது. 5 கிலோ 6 கிலோ ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் ரெகுலர் எக்ஸசைஸ் இருந்ததுனால பாடி ஃபேட் ரெடியூஸ் ஆச்சு, பிபி ஃபுல்லாக குறைஞ்சிது. நான் மாத்திரையே எடுத்துக்கிறது இல்லை சார். இங்கே ஒர்க் அவுட் பண்ணுறதோட சரி. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். தினம் தினம் நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். சார் வந்து நீண்ட ஆயுளோட தீர்காயுசோ ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம தமிழமுதன் சாருக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எங்களை மாதிரி ஒரு லேடிஸ்க்கு நிறைய நிறைய இங்கே செஞ்சு கொடுத்துருக்காங்க வசதிகள்.
வணக்கம், என் பேர் பிரித்திகா ஸ்ரீ. நான் வந்து ஜூம்பா கிளாஸில் 1 இயருக்கு மேலே நாங்கள் வந்துட்ருக்கோம். இங்கே டான்ஸ் கிளாஸ், யோகா கிளாஸ் பல இதெல்லாம் பண்ணி நாங்கள் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்திருக்கு. நாங்கள் கேம்ஸ்லாம் நாங்கள் ஆடிருக்கோம். நிறைய ப்ரைஸஸ்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். நிறைய என்கரேஜ்லாம் மேம் பண்ணியிருக்காங்க. அது எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும் எங்களுக்கு. தமிழ் அமுதன் சாருக்கு மிக நன்றி. Thank you.
வணக்கம், என்னோட பெயர் காயத்ரி செல்வராஜ். நான் டிடிசி நகர் ஆதனூர் கலைஞர் பூங்காவில் உடற்பயிற்சியாளராக திரு தமிழமுதன் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கேன். இங்கே 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா yoga class, Zumba class, cardio work out, அதுக்கப்புறம் கேம்ஸ், இது எல்லாமே கற்றுக்குறாங்க. அதுவும் இலவசமாக கற்றுக்குறாங்க. குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே வந்து அதிகப்படியான ரிசல்ட்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. அதுவும் வித்தவுட் டயட், டயட் எதுவுமே இல்லாமலேயே நிறைய ரிசல்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஹெல்த்தியாக இருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த இன்டீரியர் ஒர்க், அதாவது மக்களுக்கு வசதியாக இந்த கோடை காலத்துலேயும் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஏசி, கண்ணாடி எல்லாமே அவ்வளோ அழகாக இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. வெளியிலையும் பார்த்தீங்கன்னா பார்க்கில் அவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. அவ்வளோ பொதுமக்கள் எல்லாருமே, ஆண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மிஷின்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. பொதுமக்களோட அவங்களோட பழகும் போது அவங்களோட அன்பெல்லாம் எனக்கு கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுடைய அந்த ரிசல்ட், அதாவது இந்த பயிற்சி செய்கிறதுனால எனக்கு இவ்வளோ ரிசல்ட் வந்திருக்கு மேம், நான் இவ்வளோ பயன் அடைஞ்சிருக்கேன்னு என்கிட்ட ஷேர் பண்ணும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக எனக்கு இருக்குது. இது முக்கியமாக இதோட எல்லா பெருமையும் திரு தமிழமுதன் அவர்களுக்கும் திருமதி மலர்விழி தமிழமுதன் அவர்களுக்கும் தான் போய் கண்டிப்பாக சேரும். இதுக்காக நான் இறைவனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.